Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் 4 2024க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்குறாங்க. ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரை விட இப்போ புதுசாக கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சேர்த்துருக்குறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறையா கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்குது. அதனால டவுட்ஸ் நிறையா கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த PSTM certificate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஆன்லைன் PSTM certificate தான் வைக்கணுமா, ஆல்ரெடி வாங்கின சர்டிஃபிகேட்டை வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அந்த சர்டிஃபிகேட் வந்து அந்த ஓல்டு சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணக்கூடாதா? ஓகேங்களா? ஸோ அதை பற்றி tnpsc என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரி ஆன்லைன் மட்டும்தான் செல்லுமா அப்படிங்கிறத என்ன பண்ணிடலாம், இந்த ரெண்டு கேள்விக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமாக பதில் சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 4 நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் படிக்கிறது கஷ்டமாக இருந்தால் ஸ்கூல் புக்கை லைன் பை லைனாக ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணியிருக்கிற பக்காவான group4 books நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது நம்ம இன்ஸ்டியூட்டில். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணி என்ன பண்ணலாம், ஒரே நாளில் வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கான சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓல்டு புக்குக்கு ஒரு இயல், தமிழ் நியூ புக்குக்கு ஒரு இயல், அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் பேஜஸ் நான் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன், நான் பிடிஎஃபாக கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. புக்ஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரே நாளில் புக்கு உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ எங்களுடைய ஃபோன் நம்பர் அதுலேயே இருக்கும், அதில் மட்டும்தான் எங்களை கான்டாக்ட் பண்ண முடியும். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புக்ஸ் வாங்கிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு தமிழன் ஜிஎஸ் டெஸ்ட் பேஜ் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ஃபீஸ் போட்டிருக்கிறோம், 2000ல் போட்டிருக்கிறோம், 2350. இப்போ வந்து 2000 ஆஃபரில் போட்டிருக்கிறோம். ஸோ என்ன நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ PSTM சர்டிஃபிகேட்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்குது. PSTM certificate வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமாக இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024. ஓகேங்களா? ஸோ 2024 PSTM certificate. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 2022 அண்டு 2023. ஓகேங்களா? இந்த வருஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2022க்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2020, 2021. ஓகேவா? இதுக்கு முன்னாடி வருஷம் எது வேணாலும் வச்சுக்கோங்க. 2019, 2018 எது வேணாலும் வச்சுக்கோங்க. 2022க்கு முன்னாடி எதை வேணாலும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்டு நோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷங்களை முதல்ல பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வருஷங்களை முதல்ல பார்த்துக்கோங்க. சரி, ரைட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் என்னுடைய கண்டிஷன் என்னன்னா, PSTM சர்டிஃபிகேட்ல ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இப்போதான் சார் நான் PSTM சர்டிஃபிகேட்னு ஒன்று கேள்விப்படுறேன், PSTM certificate இப்போதான் சார் நான் வாங்க போறேன், இதுக்கு முன்னாடி நான் PSTM certificate வாங்கினதே இல்லை ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் டைரெக்டாக ஆன்லைன் தான். 2024ல தான் நான் இப்போ இந்த வருஷம் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஓகேங்களா? PSTM certificate அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்லைன் தான். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கணும். நேரடியாக போட்டாலாம் போட்டு தர மாட்டாங்க. நேரடியாக ஸ்கூலுக்கெல்லாம் போனால் என்ன பண்ண மாட்டாங்க, போட்டு தர மாட்டாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். எந்த வித மாற்றமுமே கிடையாது. இது யாரு, நான் இந்த வருஷம் தான் சார் PSTM certificate apply பண்ணுறேன், இதுக்கு முன்னாடி நான் அப்ளை பண்ணி எந்த PSTM சர்டிஃபிகேட்டும் நான் வாங்கினதே கிடையாது, இந்த இப்போ தான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஆன்லைன் தான். அது நீங்கள் எப்போ வேணாலும் முடிச்சிருங்க, எப்போ வேணாலும் படித்து முடிச்சிருங்க, அதை பற்றி அவசியம் கிடையாது. இந்த வருஷம் வாங்க போறீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான். ஓகேவா? சரி, ரைட்டு. அதுக்கு அடுத்தது சார், நான் 2020லேயே ஒரு PSTM certificate வாங்கிட்டேன் சார். அதே மாதிரி நான் 2018லேயே PSTM certificate வாங்கிட்டேன் சார். நான் 2015லேயே PSTM certificate வாங்கிட்டேன் சார். நான் 2021லேயே PSTM வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ 2021 வரலும் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த PSTM certificate செல்லாது. ஓகேங்களா? ஏன் செல்லாது அப்படின்னா 2021 வரலுமே, அதாவது 2020 2021ல எக்ஸாம் நடக்கல, 2019ல தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக குரூப் 4 நடந்துச்சு. அப்போ அது வரலுமே என்ன ஆச்சு அப்படின்னா வெறும் 10th standard, just 10th standard மட்டும், நீ 1 to 9th standard வரலும் நீ இங்கிலீஷ் மீடியம் கூட படிச்சுக்கோ, அதை பற்றி ஒன்றும் இல்லை. 1 to 9th standard நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் கூட படிச்சீங்க. ஆனால் வெறும் 10th மட்டும், 10ஆம் வகுப்பு மட்டும் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மீடியம் படிச்சிருந்தா போதும். அப்போ என்ன பண்ணிடுவாங்க, உங்களுக்கு PSTM certificate கொடுப்பாங்க. அதையே நீங்கள் குரூப் 4க்கு என்ன பண்ணலாம், PSTM சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெறும் 10வது மட்டும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தா போதும். 1 to 9th standard வரலும் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? 10வது மட்டும் தமிழ் மீடியம். ஓகேவா? 10வது மட்டும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தா அப்படி கொடுத்துருப்பாங்க. எப்ப 2021 வரலும் இது நடந்துச்சு. ஓகேங்களா? அப்ப 2021 வரலும் நீங்க PSTM சர்டிஃபிகேட்னு ஒன்று வாங்கியிருந்தா நீங்க எப்படி வாங்கியிருப்பீங்க, வெறும் 10வதுக்கு மட்டும்தான் நீங்க வாங்கியிருப்பீங்க. ஓகேங்களா? வெறும் 10ஆம் வகுப்புக்கு மட்டும்தான் வாங்கியிருப்பீங்க. ஆனா இப்ப நம்ம எப்படி வாங்குறோம், 1வதுல இருந்து நம்மளுடைய 10வது 12வது டிகிரி வரலுமே இப்ப என்ன பண்ணோம், வாங்கணும். ஓகேவா? ஸோ அப்ப 2021 வரலும் வாங்கணும். என்ன பண்ணீங்க, வெறும் 10ஆம் வகுப்பு மட்டும்தான் வாங்கியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சர்டிபிகேட் செல்லுமா அப்படின்னா இனிமேல் இந்த சர்டிபிகேட் செல்லாது. இதை எடுத்துட்டு போனாலும் அப்ளை பண்ண மாட்டாங்க. இந்த சர்டிபிகேட்டை வச்சுக்கிட்டு நாம வந்து லாஸ்ட் மினிட்ல போய் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தீங்கன்னா இப்பவே இந்த சர்டிபிகேட் என்ன பண்ணிருங்க, தூக்கி போட்டு புதுசாக நீங்க என்ன பண்ணிடலாம், ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 3 டேஸ்ல என்ன ஆயிரும், வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அப்ளை பண்ணா கூட நீங்க என்ன பண்ணலாம், வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ 2021 வரலுமே PSTM certificate நீங்க யார் யார் அந்த 2021 தேதி வரலும் போட்டவங்க யாரெல்லாம் PSTM certificate வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் தூக்கி போட்டு என்ன பண்ணிடுங்க, ஆன்லைன்ல அப்ளை பண்ணி புதுசா நீங்க வாங்கிருங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ 2022, 2023 இவங்க என்ன சார் பண்றது அப்படின்னா, 2022லயோ 2023லயோ நீங்க வந்து வாங்கியிருந்தீங்க சர்டிஃபிகேட், PSTM certificate வாங்கியிருந்தீங்கன்னா இது 100% உங்களுக்கு செல்லும். ஓகேங்களா? 100% என்னது செல்லும். ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, 2022லயே இப்போ 2024ல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ஃபார்மேட், PSTM format. அந்த PSTM format 2022லயே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த ஃபார்மேட் தான் வந்துருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னாவதுல இருந்து, ஓகேங்களா, ஒன்னாவதுல இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 4க்கு 10th தான் குவாலிஃபிகேஷன்னா, அப்போ ஒன்னாவதுல இருந்து 10th standard வரலுமே நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கணும். இடையில வந்து அஞ்சாவது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் அப்படியே எட்டி பார்த்துட்டு வந்துட்டு சார் அப்படின்னா உங்களுக்கு PSTM கிடைக்காது, நீங்க பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2022லயே அந்த சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஒன்னாவதுல இருந்தே படிச்சிருக்கணும். புரியுதுங்களா? மினிமம் குவாலிஃபிகேஷன் 10வது ஒரு போஸ்ட்டுக்கு அப்படின்னா நீங்க ஒன்னாவதுல இருந்து 10வது வரலுமே தமிழ் மீடியம் படிச்சிருந்தா தான் PSTM. ஓகேங்களா? 12வது இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12வது குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஒன்னாவதுல இருந்து 12வது வரலுமே என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மீடியம்ல தான் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஒரு வருஷம் விடாம. அதே மாதிரி ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஒன்னாவதுல இருந்து டிகிரி வரலுமே என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மீடியம்ல தான் படிச்சிருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அப்ப நீங்க சர்டிபிகேட் எப்படி வாங்கணும், ஒன்னாவதுல இருந்து அந்த குவாலிஃபிகேஷன் வரலுமே நீங்க என்ன பண்ணணும், வாங்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன்னாவதுல இருந்து 10வது வரலும் வாங்கினா தான் அது செல்லும். அந்த சிஸ்டம் எப்போ 2022லயே வந்துருச்சு. ஓகேவா? அப்போ 2022, 2023லாம் வாங்கினவங்க எப்படி வாங்கியிருப்பீங்க, 1 to 10 வாங்கியிருப்பீங்க, அல்லது 1 to 12 வாங்கியிருப்பீங்க, அல்லது 1 to degree வரலுமே நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சர்டிபிகேட்ஸ் என்ன பண்ணும், செல்லும். ஓகேங்களா? நீங்க நேரடியாக போய் ஸ்கூல்லாம் என்ன பண்ணிருப்பீங்க, ஃபில் பண்ணிட்டு போய் அவங்க கிட்ட ஹெச்எம் கிட்ட சைன் வாங்கி சீல் வச்சுட்டு ஃபோன் நம்பரு, ஹெச்எம்மோட ஃபோன் நம்பர் கீழே இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. இந்த சர்டிஃபிகேட் 2022லயும் 2023லயும் வாங்கின அந்த சர்டிஃபிகேட் என்னது, செல்லுபடி ஆகும். ஓகேங்களா? செல்லுபடி ஆகும். அது ஒன்னாவதுல இருந்து 10வது வரலும், ஒன்னாவதுல இருந்து 12வது வரலும் அந்த மாதிரி வாங்கியிருப்பீங்க, அது செல்லுபடி ஆகும். ஓகேவா? இப்போ நான் 2022லயும் 2023லயும் கூட வெறும் 10வதுக்கு மட்டும் தான் சார் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னா அது செல்லாது. புரியுதுங்களா? ஒன்னாவதுல இருந்து 10வது வரலும் வாங்கியிருக்கணும். ஓகேவா? ஸோ அதனால அதை மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. வெறும் 10வது மட்டும் இருக்குதுன்னா தூக்கி போட்டு புதுசாக ஆன்லைன்ல அப்ளை பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. என்கிட்ட ஒன்னாவதுல இருந்து 10வது வரலுமே இருக்குது சார் அப்படின்னா அது போதும். என்கிட்ட ஒன்னாவதுல இருந்து 12வது வரலுமே இருக்குது சார், 2022ல வாங்கினேன் சார், 2023ல வாங்கினேன் சார், போய் நேரடியாகவே கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டேன் சார், சீல் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். இன்னைக்கு தான் வந்து ஆன்லைன் பண்ணியிருக்கிறாங்க, அன்னைக்கெல்லாம் மேனுவல் தான். ஓகேவா? ஸோ அதனால அந்த சர்டிஃபிகேட் என்னது செல்லுபடி ஆகும். ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் இந்த 3 லெவல்ல எதில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதை பார்த்துக்கிட்டு நீங்க டிசைட் பண்ணுங்க. ஓகே, சும்மா நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சார் ஆன்லைன்ல தான் வாங்கணுமா, ஆன்லைன்ல தான் வாங்கணுமா, ஆன்லைன்ல தான் வாங்கணுமா அப்படின்ட்டு அரைக்குறையா வந்து சொல்றவங்க கிட்ட வந்து இவங்களையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? அவங்க அரைகுறையா தெரிஞ்சுட்டு வந்து இவங்களையும் சேர்த்து குழப்பி விட்டு போயிடுறது. ஓகேங்களா? அந்த மாதிரி சொன்னா நீங்க கன்ஃபியூஷன் ஆகவே ஆகாதீங்க. PSTM certificate நீங்க உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்க போய் இப்போ நேராக போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி 2021, 2020, 2019 அந்த வருஷங்கள்ல வாங்கினது தான் சார் இருக்குதுன்னா அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இப்பயே போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, புதுசாக ஆன்லைன்ல அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. சார் 2022ல வாங்கினோம் சார், 2023ல வாங்கினேன் சார், ஒன்னாவதுல இருந்து 10வது வரலும் வாங்கியிருக்கிறேன் சார், ஒன்னாவதுல இருந்து 12வது வரலுமே வாங்கியிருக்கேன் சார்னா நோ ப்ராப்ளம், அது பக்காவா செல்லும். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஹெச்எம் சைன் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க, அந்த ஸ்கூலோட சீல் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க, டேட் இயர் கரெக்டாக போட்டிருக்கிறாங்களான்னு பார்த்துக்கோங்க, ஹெச்எம்மோட மொபைல் நம்பர் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இந்த நாலு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இருந்துச்சுன்னா போதும். மொபைல் நம்பர் இல்லைன்னா போய் வாங்கிட்டு வந்துருங்க, ஒன்றும் இல்லை, உடனே போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஓகே, ஸோ இப்படி இருக்கக்குள்ள இந்த 2022, 2023 சர்டிஃபிகேட் ஆல்ரெடி வாங்கின ஓல்டு சர்டிஃபிகேட் செல்லும் செல்லும் செல்லும். ஓகேவா? இதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.